இது Political Podimas.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை விக்சித் பாரத் ரோஜ்கர் மற்றும் அஜீவிகா மிஷன் என்று மாற்றப்போகிறது மோடி அரசு. காந்தி பெயரை அகற்றுவது பாஜகவின் வெறுப்பு அரசியலின் வெளிப்பாடு. காந்தி மீதான ஒவ்வாமை மோடிக்கு ஒன்றும் புதுசில்லை. காந்தி திரைப்படம் வெளியான பிறகுதான் அவரை பற்றி உலக நாடுகளுக்கு தெரிய வந்தது என்று ஏபிபி செய்தி சேனலுக்கு 2024 மே 29ஆம் தேதி பேட்டியளித்த போது சொன்னவர்தான் மோடி. அந்த காந்தியின் பெயரை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் இருந்து நீக்குவது மோடிக்கு பெரிய விஷயமாக தெரியாது. மகாத்மா காந்தியின் பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் தேதியை மறக்கடிக்கும் வகையில் ஸ்வச் பாரத் என்ற தூய்மை இந்தியா திட்டத்தை பிரதமர் மோடி கொண்டு வந்தார். மன்மோகன் சிங் ஆட்சியில் தொடங்கப்பட்ட நிர்மல் பாரத் அபியான் என்ற திட்டத்தை ஸ்வச் பாரத் என பெயர் மாற்றியது போல மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திலும் செய்ய முயல்கிறார்கள். இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் இருக்கிறது என்றவர் மகாத்மா காந்தி. அவரது பெயர் தாங்கி 100 நாள் வேலை திட்டத்தின் பெயரையே காந்தியின் மீதிருக்கும் வெறுப்பின் அடிப்படையில் மாற்ற முனைகிறார்கள். 1982ஆம் ஆண்டுதான் ரிச்சர்ட் ஆட்டன்பரோ காந்தி திரைப்படத்தை எடுத்தார். அதற்கு முன்பே காந்தியை பற்றி ஒரு ஆவணப்படத்தை 1940ஆம் ஆண்டே தமிழரான AK Chettiar எடுத்திருக்கிறார். இந்த ஆவணப்படத்தை பார்த்துவிட்டுத்தான் ஆட்டன்பரோ காந்தி திரைப்படத்தை தயாரித்தார் என்பது மோடிக்கு தெரியாது போல.
காந்தி தேசமே காவலில்லையா?